சார், இன்னைக்கு திருப்பூர்ல நடந்த கூட்டத்துல வந்து ஆஹ், thirumavalavan அவர்கள் சொல்லியிருக்காரு, அதானி அம்பானி வந்துட்டு பிரதமர் அவர்களுக்கு பினாமி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் இருக்கு, இதுக்கான பதில் சொல்லுங்களேன்.
அதாவது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு ஒரு பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ் இந்தியாவில் எந்த பிரச்சனை நடந்தாலும் அதில் வந்து அண்ணன் thirumavalavan வந்து அழகாக அதுலேருந்து தமிழ்நாட்டை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு மோடிஜி அவர் தான் அந்த பிரச்சனைக்கு காரணம். நேற்று வந்து திடீர்னு மேக வெடிப்பில் மழை பெஞ்சுது, சென்னையில் இருக்கக்கூடிய புறநகர் மாவட்டங்களில் நிறைய ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கு என்னங்க காரணம்? மோடிஜி அவர்களால் தான் காரணம். அவர் ஆட்சி செய்ததுனால தான் மேக வெடிப்பு வருது, அவர் ஆட்சி செய்ததுனால தான் ஃப்ளைட்டெல்லாம் வந்து திரும்பி போகுது. ஏங்க நேற்று இங்கே நம்ம நம்ம வீட்டுக்கிட்ட வெறிநாடி கடிச்சு நாலு பேர் செத்துட்டாங்களாங்க, என்னங்க காரணம்? மோடிஜி அவர்கள் தாங்க காரணம். அவர் தாங்க வெறிநாயெல்லாம் கடிக்க வைக்கிறாரு. இந்த மாதிரி இந்த மாதிரி கேஸுங்க தான் இவங்களாம். யார்? திருமாவளவன் நாட்டம், திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்கட்டும், எல்லாருமே. அதானி அம்பானின்றது ஒரு தனிப்பட்ட ஒரு கம்பெனி நடத்துகிற ஒரு தொழிலதிபர்கள். சரி, அதானி அம்பானியை மோடிஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் கொண்டு வந்தாங்களா? அதானி அம்பானியை ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் முதல் முதல் இந்தியாவில் தொழில் தொடங்கினாங்களா? அம்பானி எத்தனை வருஷமா இருக்காரு தெரியுமா? காங்கிரஸ் தான் அம்பானியை வளர்த்தது, அதானியை காங்கிரஸ் வளர்த்தது. இங்கே இருக்குங்க எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம வந்து இது எப்படிமா சொல்லப்படுகிறது, மோடிஜி அவர்கள் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி இங்க இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களில் நாம் தன்னிறைவு பெற்ற நாடாக நம்ம மாறியதுனால பொதுத்துறை நிறுவனங்களை நிர்வகிக்கிற வேலை அரசாங்கத்தின் பணி இல்லை. அரசாங்கத்தின் பணி கல்வி, போக்குவரத்து, சுகாதாரம், மருத்துவம், இராணுவ பாதுகாப்பு, விண்வெளி பாதுகாப்பு, இதுதாங்க வந்து அரசாங்கத்தின் பணி. கம்பெனி நடத்துறதும் மற்றது நடத்துறதும் ஸ்கூல்ஸ் நடக்கிறதும் லிக்கர் ஃபேக்டரி நடத்துறதும் தொழிற்சாலை நடத்துறதெல்லாம் அரசாங்கத்தினுடைய பணி கிடையாது. இது முதல்ல இங்க இருக்கக்கூடிய புரிஞ்சுக்கணும். நான் புரிஞ்சுங்களா, அவருக்கு தெரியும், தெரிஞ்சுக்கினே தான் பேசுறாரு. நேரு அவர்கள் வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் ஏன் இந்தியாவில் ஆரம்பிச்சாருன்னா, அப்ப வந்து பிரிட்டிஷ் நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போனோம்னா நம்ம கிட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் இல்லை. பிரிட்டிஷ் நீங்களா உங்களால் இந்தியர்களால் ஒரு குண்டு ஊசி கூட தயாரிக்க முடியாதுன்னு சொல்லி ஏளனமா பேசுறப்பதான் நேரு அவர்களுக்கு வந்து நே காமராஜரும் நேரு சேர்ந்து ஆவடி ஃபேக்டரி ஆரம்பிச்சாங்க, நெய்வேலி நியூக்ளியர் கார்பரேஷனு, பல அணைகள் கட்டுறதுன்னு சொல்லி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அதிகப்படுத்துறாங்க. அப்போ நம்ம கிட்ட நிறுவனங்கள் இல்லை, நம்ம நாமளே வந்து முன்னேற்றி கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருந்தோம். நம்ம கிட்ட பெரிய தொழிலதிபர் நம்மகிட்ட இருந்து அப்ப இருந்த ஒரே தொழிலதிபர் யாரு? ஜாம்ஷெட்பூர் டாடா மட்டும்தான் அன்னைக்கு இருந்த ஒரே தொழிலதிபர், பார்சி இனத்தை சேர்ந்தவர் அவர், தெரியுங்களா? அப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து தன்னிறைவு பெற்ற இன்னைக்கு உலக பொருளாதாரத்துல ஜிடிபியில் இன்னைக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் த்ரீல இருக்கிறோம். பதினோராவது இடத்துல ஜிடிபியில் நம்ம வந்து எங்க வந்திருக்கோம்? அஞ்சாவது இடத்துல வந்து இன்றைக்கு நாலாவது இடத்துல வந்து மூணாவது இடத்தை நோக்கி நம்ம முன்னேறிட்டு இருக்க நேரத்துல அப்ப நமக்கு வந்து நமக்கான தொழிலதிபர் காங்கிரஸ் ஃபீல்ட்ல நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்பயும் நிறைய பேர் இருக்காங்க. காட்ரேஜ் இருக்காங்க, மகேந்திரா இருக்காங்க, சிவ்நாடார் இருக்காங்க. இவர்கள் எல்லாம் தொழிலை செய்யுங்கள். அரசாங்கம் தொழில் செய்ய வரல. மத்திய அரசாங்கத்து ஃபேக்டரியில போய் உட்கார்ந்துகிட்டு செமி கண்டக்டர் தயாரிக்கிறதும் கார் தயாரிக்கிறதும் மத்திய அரசாங்கத்தின் பணி இல்லை. இது எங்க இது திருமாவளவனுக்கு தெரியாதா? என்னமோ நேத்து என்னமோ அதானி அம்பானி மாண்பு மான் பிரதமர் வந்து கூட்டிட்டு வந்த மாதிரி ஒரு தப்பான ப பரப்புரை இங்க வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. இது வந்து இது வந்து மக்கள் நம்பக்கூடாது. நாளைக்கே பிஜேபி ஆட்சி இல்லாமல் வேறு ஆட்சி இருந்தாலும் அதானி அம்பானி இல்லாமல் இருக்குமா? சரி, நீங்க அதானி அம்பானி தான் நீங்க மதிக்க மாட்டேன்றீங்களே, அப்புறம் எதுக்கு வந்து அதானியோடைய மிகப்பெரிய லெவல்ல இங்க கமுதியில வந்து சோலார் ஃபேக்டரிக்கு அனுமதி கொடுத்தீங்க? இப்ப காட்டுப்பள்ளி துறைமுகம் இரண்டாவது கட்ட பணிகளுக்கு அனுமதி இதே உங்களோட கூட்டம் இருக்கக்கூடிய திமுக தான் கொடுத்துருக்கு. நீங்க தான் அதானியை உள்ள விட மாட்டீங்களா? ஏன் இப்ப அதானி புதிய உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துனாங்களே, நாற்பதாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணார் அதானி. ஆ அதானி அம்பானி மோடி ஃப்ரெண்டு, நீங்க இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, போங்க போங்க, இங்க யாரும் இருக்காதீங்க, எல்லாம் போங்க, அங்கேயே போய் நார்த்ல போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னீங்களா? என்ன கூத்துது? ரகசியமா அம்பானியை விட்டு கல்யாணத்துக்கு போனாரே உதயநிதி, ஏன் போனாரு? முகேஷ் அம்பானியோட ரெண்டாவது மகன் கல்யாணத்துக்கு உதயநிதி போனாரா இல்லையா? ரகசியமா அதானியை மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர் சந்திச்சாரா இல்லையா? அதெல்லாம் சொல்லு, சொல்லி பாரு. எதையுமே சொல்லாம ஆ அதானி அம்பானி அவருக்கு ஃப்ரெண்டு, அவருக்கு மோடிஜி அவர்களுக்கு சொந்தமா வீடு கிடையாது, காரு கிடையாது, குடும்பம் கிடையாது, ஒரு துறவியா வாழ்கிற ஒரு மனிதை பார்த்து பினாமின்னு சொல்றாங்கன்னா அப்புறம் இவங்களெல்லாம் என்ன இதுல வைக்கிறதுனே தெரியல. வேற திமுக சொல்லி கொடுத்து திருப்பி சொல்றாங்க, அவ்வளவுதான் சொல்லணும்.
அப்ப இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க ஜவாஹிருல்லா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் ஒரு சதித்திட்டம் தீட்டி இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சதித்திட்டம் தீட்டி ஐம்பது சதவீதம் டாரிஃபை வந்துட்டு போட்டிருக்காங்க. அதுவும் பர்பஸ் வந்து பார்க்கும் பொழுது திருப்பூர்ல இருக்கக்கூடிய தொழிலை முடக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது வந்து எப்படி சொல்லணும்னா, வாங்கி கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டா ஒருத்தன்னு ஒரு காமெடி லிவிங்ஸ்டன் வருங்கால ஜனாதிபதி கொயல என்ன மாதிரி கூறாண்டா, உனக்கு கொஞ்சம் குர்றா, எனக்கு ரெண்டு சீட்டுல நாலு சீட்டு குர்றா அப்படின்னு மாண்பு முதலமைச்சர் சொல்லுவார். நல்லா கூறாண்டாவா, இன்னும் இன்னும் போன வாட்டி ரெண்டு தான் கொடுத்தாங்க ஜவஹர்லாலுக்கு மனிதநேய மக்கள் கட்சி, இவன் நல்லா கூறா அஞ்சா கூறா அவனுக்கு, நம்ம வருங்கால ஜனாதிபதி அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி தான் இதெல்லாம். நம்ம நாடு வந்து நல்லா இருக்கணும்னு நம்ம நாட்டுடைய பிரதமர் நினைக்கல அப்படின்னு ஒரு நபர் சொல்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான ஒரு விஷயம். இவர்களுக்கெல்லாம் எந்த அளவு தேசபக்தி நாட்டுப்பற்று இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. நம்ம நாட்டு போரை நிறுத்திட்டேன்னு ஒரு ஒரு அமெரிக்கன் அரலூசு சொல்றான், நாம் அதை தொடர்ந்து சொல்றோம், ஐயோ அப்படி சொல்லாதையா, பாகிஸ்தான் அரசாங்கம் எங்கள் மேல குண்டு போடாதீங்கன்னு கேட்டு எங்க ராணுவ ஜெனரல் கேட்டுக்கிறதுக்கு இணங்க தான் நாங்க போராட நிப்பாட்டணும், எங்களுக்கு எந்த சேதமும் இல்லை, எங்கள் விமானங்கள் வீழ்த்தப்படல, சுதர்சன சக்ரா எஸ்ஐயும் உங்களோட டோட்டல் விமானத்தையும் வீழ்த்தணும்னு தெளிவா சொல்றாரு. எத்தனை விமானம், ஏழு விமானம் நாங்களை வீழ்த்தணும்னு சொல்லி டேட்டாவை நம்ம ராணுவ தளபதி சிங்கு சொல்றாரு. அதை நம்ப மாட்டேன். எங்கேயோ இருக்க ட்ரம்ப் வந்து நான் தான் பண்றேன், காஷ்மீர் பிரச்சனையை நான் தீர்க்கிறேன்றான் ட்ரம்ப். என்ன சொல்றாரு ட்ரம்ப்? ஆயிரம் வருடத்துக்கான பிரச்சனைன்ற அவருக்கு என்ன புரிதல் இருக்கு? காஷ்மீர் பிரச்சனை ஆயிரம் வருடத்துக்கான பிரச்சனையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் நம்ம சுதந்திரமே அடைஞ்சோம். இனி எழுபத்தஞ்சு எண்பது வருடம் நம்ம கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஆயிரம் வருட பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன்றாரு. இந்தியாவை சேர்ந்த மோடிஜி அவர்களுக்கு வந்து நான் சமாதான தூதரா இருக்க மாதிரி எனக்கு ஒரு லெட்டர் கொடு, நோபல் பரிசு நான் வாங்கணுன்றாரு. அது அவர் மறுக்கிறாரு. வேளாண்மை சம்பந்தப்பட்ட அமெரிக்கனுடைய பால், வேளாண்மை சம்பந்தப்பட்ட பொருட்கள், மரபணு மாற்று செய்யப்பட்ட விதைகள், இன்னும் வந்து மீன் சம்பந்தப்பட்ட இந்த பொருட்கள்லாம் இந்திய சந்தையில இறக்குமதி செய்யணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ட்ரம்ப் கொடுக்கிறார். நம்ம பிரதமர் அதை மறுக்கிறார். இந்திய நாடு விவசாய நாடு, இந்திய நாட்டின் முதுகெலும்பு விவசாயம், கால்நடை தான் இந்திய நாட்டினுடைய அடுத்த முதுகெலும்பு, மீன் வளம் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலம். மரபணு மாற்று செய்யப்பட்ட எந்த பொருட்களையும் இந்தியாவில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். பால் பொருட்கள் நாங்கள் பண்ணிட்டோம்னா நாங்கள் வந்து கால்நடைகளுக்கான துரோகம் செய்யறதாக ஆகிடும். அதனால கால்நடை சம்பந்தப்பட்ட தீவனங்களுடைய இறக்குமதி ஆகட்டும், மீன்வளம் சம்பந்தப்பட்ட அக்ரிமெண்ட் ஆகட்டும், விவசாயம் சம்பந்தப்பட்ட மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகள் ஆகட்டும், இன்னும் விவசாய பொருட்கள், அதாவது அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட விவசாய பொருட்கள் இறக்குமதி பண்ணுவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் சொன்னதின் விளைவு நோபல் பரிசு கொடுப்பதற்கு மாண்புமிகு பிரதமர் மோடிஜி அவர்கள் கையெழுத்து போட மாட்டேன், ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னதின் விளைவு தான் இன்றைக்கு நம்ம மேல ஒருத்தர் ஐம்பது பர்சன்ட் வரியை போடுறாரு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, இந்த ஐம்பது பர்சன்ட் வரி நீங்க போடுறீங்களே, இங்க இருக்கக்கூடிய திருப்பூர்ல கண்டிப்பா ஒத்துக்கிறேன், திருப்பூர்ல கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி இழப்புன்னு சொல்றாங்க. அதற்கு ஸ்டேட் கவர்மெண்ட், நீங்கள் நீங்கள் வந்து அங்கம் வைத்திருக்க ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணுது? அவர்களுடைய பருத்தி இன்னைக்கு வந்து திருப்பூர்ல வந்து இறக்குமதியான பருத்திக்கான மொத்த வரியும் தள்ளுபடி செய்திருக்கிறது மத்திய அரசாங்கம். ஏன்னா இன்னைக்கு லாஸ் ஆயிருக்கிறதுனால ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? திருப்பூர்ல இயங்குகிற எந்த ஆலைக்கும் மின் கட்டணம் இல்லை சொல்ல முடியுமா? பீக் ஹவர்ல ரெண்டு பர்சன்ட் டபுள் மடங்கு பொருட்களை மின் கட்டணம், அதை நாங்க தடை பண்றோம் சொல்லுங்க. இன்னைக்கு இப்ப இன்னைக்கு காலையில் நடந்த விஷயம், சர்சார்ஜ்னு இப்ப ஐம்பது பைசா ஏத்திருக்காங்க. இன்னைக்கு மின் கட்டணம் வந்து நீங்க பிரைவேட்ல வாங்கினீங்கன்னா சர்சார்ஜ் கட்டணும். இனிமேல் முன்னாடி வந்து மின் கட்டணம் வந்து கவர்மெண்டால கொடுக்க முடியுதுன்னு பிரைவேட்ல இருந்து மின்சாரம் வாங்கிட்டு இருந்தாங்க, பிரச்சனை இல்லை. இப்ப மின்சாரம் நீங்க பிரைவேட்ல வாங்கினா அது சர்சார்ஜ் கட்டணும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆலைகளுக்கான வரி, அதாவது சொத்து வரின்னு சொல்லுவாங்களே, அந்த வரியை தள்ளுபடி பண்ணு. இதெல்லாம் உங்க பவர்ல தானே இருக்கு. மின்சார கட்டணத்தை தள்ளுபடி பண்ணலாம், சர்சார்ஜுக்கு தள்ளுபடி பண்ணலாம், பீக் ஹவர்ல கிடக்கிற மின்சாரத்தை தள்ளுபடி பண்ணலாம், சொத்து வரி ஆலைகளை தள்ளுபடி பண்ணலாம், அங்கிருந்து இங்க வேற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கான அந்த டோலு, போக்குவரத்து சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் தடை பண்ணலாம். ஆனா அதெல்லாம் நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனா அதானியும் அம்பானிக்கு தான் மோடிஜி அவர்கள் சப்போர்ட் பண்றாரு. இதெல்லாம் என்ன ஒரு கூத்து. நீங்கள் எதையுமே செய்யாம, நான் முன்னாடி சொன்ன பாருங்க, வெறி நாடி கடிச்சாலும் மோடி தான் காரணம். ஏங்க அந்த குழாயில தண்ணி வரல, மோடி தாங்க காரணம். ஏங்க கிடைத்த ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் சாப்பிடாமே போயிட்டார், மோடிஜி அவர்கள் தான் காரணம், அவரால் தாங்க அவர் சாப்பிடாம போயிட்டார். இந்த மாதிரி கீழ்ப்பிள்ளை பேச்சை கேட்டு சொல்லுகிற இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு தமிழக அரசில் நாமெல்லாம் குப்பை கொட்ட வேண்டியது நம்மளுடைய தலையெழுத்து.